இதுவரை டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபர் வந்து இருபத்தொம்போது முறை சொல்லியிருக்காரு, நான் தான் இந்தியா pakistan போரை நிறுத்தினேன். ஐம்பத்தாறு இன்ச்சு கொண்ட மோடி அவர் வந்து ஒரு தைரியமானவராக இருந்தால் ட்ரம்ப் பேரை சொல்லி ட்ரம்ப் வந்து இந்த போரை நிறுத்தலை அப்படின்னு சொல்லி மறுக்க முடியுமா அப்படின்னு வந்து ராகுல் காந்தி சவால் விட்டார். ட்ரம்ப் பேரை வந்து ஏன் சொல்லலை? அப்படி என்ன அமெரிக்கா மேலே பயம், ட்ரம்ப் மேலே என்ன பயம்? இதுதான் வந்து கேள்வி. ரெண்டாவது, அங்கே ட்ர ட்ரம்போட மோடி பேசுனதுல வந்து என்ன இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய காலாவதியான பல பொருட்களை வந்து இந்தியா தலையில் கட்டுவதற்கு வந்து ஒப்பந்தம் போட்டு வந்திருக்கிறார். எல்லா நாடுகளும் கண்டனம் தெரிவித்ததோட பதில் வரி விதிக்கிறாங்க, அந்த பரஸ்பர பதில் வரி விதிக்கிறாங்க. ஆனால் அப்படி அதை கண்டனமும் தெரிவிக்காமல் பதில் வரியும் விதிக்காமல் இருந்த ஒரே நாடு வந்து இந்தியா தான். அந்த ஒரு தைரியம் வந்து மோடிக்கு வந்து இல்லை. ஏன் இல்லைன்னு சொன்னால், அப்போ இவர் இவ்வளவு நாடுகளுக்கெல்லாம் போய் என்ன பிரயோஜனம்? ஒரு நாடு கூட வந்து pakistan ஐ வந்து ஏன் கண்டிக்கவில்லை? இதற்கெல்லாம் வந்து மோடிட்ட வந்து பதில் வந்து இல்லை. இப்படி எதிர்கட்சிகள் எழுப்பின எந்த கேள்விக்கும் அவங்க வந்து பதில் சொல்லலை. முக்கியமாக அமித்ஷா வந்து அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தார்? ராகுல் காந்தி பேசும்போது சொல்றாரு, இந்திரா காந்தி மாதிரி உறுதியான தலைவர் வந்து மோடி கிடையாது. இந்திரா காந்தி உறுதியான தலைவராக இருந்ததுனால தான் எழுபத்தொன்னுல வந்து ஜெயித்தோம், பங்களாதேஷ் வந்து தனி நாடாக பிறந்தது. அப்படிப்பட்ட உறுதி இல்லை, நீங்கள் பயந்துட்டு போரை வந்து நிறுத்திட்டீங்க. ரெண்டாவது, pakistan வந்து உங்களுடைய இராணுவ நிலைகளை நாங்கள் தாக்கவில்லை அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்கிறீங்க. டிப்ளமேட்டிக்கான அணுகுமுறையும் வந்து தோல்வி அடைஞ்சிட்டீங்க. உலக நாடுகள்கிட்டையும் வந்து ஒரு ஆதரவை வந்து உங்களால் வந்து பெற முடியலை. ட்ரம்ப் வந்து திரும்ப திரும்ப உங்களை வந்து மானத்தை வாங்கிக்கிட்டே இருக்கிறாரு. pakistan இவங்கள்ட்ட வந்து கெஞ்சிச்சான், எப்படியாவது போரை நிறுத்திங்க. அப்புறம் எதுக்கு நீ கெஞ்சும் போது போரை நிறுத்துற? நீ இன்னும் பயங்கரவாதத்தை வந்து நிறுத்துற வரை நான் அடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்னு சொல்ல வேண்டியது தானே. இதுல ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லாமல் போனதற்கு காரணம் என்னன்னா, அமெரிக்காட்ட இருந்து இவங்க வாங்கின குட்டு தான். அந்த குட்டை மறைப்பதற்கு தான் இவர்கள் தேசபக்தி, இராணுவம், உயர துச்சமா இந்த பில்டப்லாம் கொடுக்குறாங்களே தவிர.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
நேற்று நாடாளுமன்றம் பெரிய ரணகலம் ஆயிருச்சு. பிரதமரை போட்டு எல்லாரும் வறுத்தெடுக்கிறாங்க. ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள்ட்ட நிறைய கேள்விகள் மேல கேள்விகள், எதிர்கட்சிகள் வந்து ஒரு நம்ம ஏற்கனவே பேசின விஷயங்கள் தான் என்றாலும் கூட அது ஒரு மிக முக்கியமான நாட்டின் மையமான இடத்துல அந்த விவாதம் நடந்திருக்குது. ஆனா என்ன கேள்விகள் வருது அப்படின்னா, அதுதான் முடிஞ்சு போச்சு. ஒரு பகல்காமில் ஒரு தாக்குதல் நடந்துச்சு, நமக்கு அது ஒரு பதிலடி கொடுத்தோம், நாம் அதில் ஜெயிச்சிட்டோம், அதை கொண்டாடுறோம், அதோட முடிச்சுக்க வேண்டியது தானே. பத்து நாள் பிஜேபி சார்பாக இப்போ ஊர் ஊர்வலம்லாம் போய் அந்த வெற்றியெல்லாம் கொண்டாடியாச்சு, முடிஞ்சாச்சு. ஆனா அதை மறுபடியும் மறுபடியும் கிளறுவது அப்படின்றது ஒரு நாட்டின் மாண்பை குறைக்கிற செயல். பிற நாடுகள் நம்மளை பத்தி என்ன நினைக்கும், நம்மளை நாமளே குற்றம் சொன்னோம் அப்படின்னு சொன்னா, குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பிற நாடுகள் நம்மளை மதிக்காது. இப்படி செய்யலாமா எதிர்கட்சிகள் என்று ஆளும் தரப்புல இருந்து பேசப்படுது இல்லையா? எப்படி பார்க்கிறீங்க?
பிற நாடுகள் ஏற்கனவே மதிக்கலை அப்படின்றதான் உண்மை. அதாவது இந்த பகல்காம் தாக்குதல் ஏப்ரல் மாதம் வந்து நடந்தபோது அப்போ இருந்தே எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு, எப்படி நடந்துச்சு, ஏன் நீங்கள் வந்து அங்கே செக்யூரிட்டி போடலை? ரெண்டாவது, புலனாய்வு அமைப்புகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, உள்துறை அமைச்சகம் என்ன பண்ணுச்சு, அமித்ஷா என்ன பண்ணாரு, இது அப்போவே கேட்டாங்க. அப்போவே நாடாளுமன்றத்தை கூட்டி இதை விசாரிக்கணும், இதை பற்றி பேசணும், விவாதம் கொண்டு வரணும் அப்படின்னும் போது வந்து பிஜேபி தொடர்ந்து மறுத்துக்கிட்டே இருந்தது. இப்போ இந்த கூட்டத்தொடரில் வந்து தொடர்ந்து பல அமளிகளுக்கு பிறகு, பிரச்சனை எழுப்பினது பிறகு தான் இந்த விவாதத்துக்கே வந்து என்டிஏ அரசு வந்து ஒத்துக்கிட்டு இருக்குது. இது முதல் விஷயம். இது எதிர்கட்சிகளுக்கு கிடைத்த வெற்றி. இதில் அவங்க வந்து பின் பாயிண்டாக கேட்டது வந்து ரெண்டே ரெண்டு கேள்வி. இப்போ ராகுல் காந்தி கேட்ட உரையை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ன சொல்கிறாரு, இதுவரை டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபர் வந்து இருபத்தொம்போது முறை சொல்லியிருக்காரு, நான் தான் இந்தியா pakistan போரை நிறுத்தினேன், ரெண்டு பேரையும் போரை நிறுத்தலை அப்படின்னு சொன்னால் ரெண்டு நாடுகளோடையும் நாங்கள் வந்து வர்த்தகம் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்ன பிறகு தான் இந்த போர் வந்து நின்றது, இல்லை என்றால் இது வந்து ஒரு அணு ஆயுத போராக வந்து மாறி இருக்கும் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, ஊடகங்களுக்கு பல சந்தர்ப்பங்களில் இப்படி இருபத்தொம்போது முறை பேசியிருக்கிறாரு. ஐம்பத்தாறு இன்ச்சு கொண்ட மோடி அவர் வந்து ஒரு தைரியமானவராக இருந்தால் ட்ரம்ப் பேரை சொல்லி ட்ரம்ப் வந்து இந்த போரை நிறுத்தலை அப்படின்னு சொல்லி மறுக்க முடியுமா அப்படின்னு வந்து ராகுல் காந்தி சவால் விட்டார். அவர் சவால் விட்டபடியே அவர் பேசும்போது மோடி வந்து அவையில் இல்லை, பின்னாடி தான் வராரு. அதுவே போல் வந்து மோடி உரையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டொனால்ட் ட்ரம்ப் பேரையே வந்து சொல்லலை. சொல்லாமல் வந்து அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸோட நான் பேசினேன், நான் வந்து பிஸியாக இருந்தபோது ரெண்டு மூணு வாட்டி அவர் கூப்பிட்டாரு, என்னங்க என்ன விஷயம் அப்படின்னு கேட்டபோது இந்த மாதிரி pakistan உங்களை வந்து திருப்பி பயங்கரமாக தாக்குதல் நடத்த போகுது அப்படின்னு சொன்னார்.
ஆயிரம் ஏவுகணைகள் அனுப்பு
ஆ அனுப்ப போகிறாங்க. நான் வந்து அது என்ன சொன்னேன்னா, அவங்க துப்பாக்கியால் சுட்டாங்கன்னா பீரங்கியால் சுடுவோம், பதிலுக்கு பதில் செய்வோம், அதெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை அப்படின்னு சொன்னேன். இப்படியெல்லாம் சொன்னாரே தவிர ட்ரம்ப் பேரே வந்து ஏன் சொல்லலை? அப்படி என்ன அமெரிக்கா மேலே பயம், ட்ரம்ப் மேலே என்ன பயம்? இதுதான் வந்து கேள்வி நம்பர் ஒன். இதற்கு வந்து பழைய ட்ராக் ரெக்கார்டு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு மோடி அங்கே போகிறாரு. மோடி வந்து அந்த ப்ரெஸ் மீட்டில் ரெண்டு பேரும் இருக்கும்போது அவரை வச்சுக்கிட்டே வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து மோடி தலையில் குட்டுறாரு. என்ன குட்டுறாருன்னா, நமக்கு வந்து எதிரிகளை விட நட்பு நாடுகள் தான் அபாயகரமானவர்கள், அவங்க தான் நிறைய வரி விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நேரடியாக சொல்கிறாரு. மோடிக்கு அது புரிஞ்சோ புரியலையோ கம்முன்னு வந்து இருக்கிறாரு.
சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு.
ஆமாம்.
அதன் பிறகு வந்து மோடி அங்கே இருக்கும்போதே வந்து அமெரிக்க இராணுவ விமானத்தில் வந்து இந்தியர்கள் வந்து அகதிகளாக போன இந்தியர்கள் கை காலில் வந்து சங்கிலி போட்டு வந்து இங்கே அனுப்புகிறாங்க. அமிர்தசரஸில் வந்து பிளேன் வந்து பிளேன் இறங்குது. இதை வந்து கண்டித்து அரசு சார்பாகவோ வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாகவோ ஒரு வார்த்தை கூட பேசலை. ஒரு சின்ன நாடான கொலம்பியா கூட இதை வந்து கண்டிச்சிருக்கு.
ரொம்ப ஃபிளைட்டை திருப்பி அனுப்பிச்சு.
திருப்பி அனுப்பிட்டாங்க. நான் தேவைப்பட்டால் எங்கள் பிரசிடென்டோட விமானத்தை அனுப்புகிறோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. பல நாடுகள் கண்டனம் தெரிவித்தாங்க. இதற்கும் வந்து வாயை திறக்கலை. ரெண்டாவது, அங்கே ட்ர ட்ரம்போட மோடி பேசுனதில் வந்து என்ன இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய காலாவதியான பல பொருட்களை வந்து இந்தியா தலையில் கட்டுவதற்கு வந்து ஒப்பந்தம் போட்டு வந்திருக்கிறார். அமெரிக்காவிலேருந்து குரூட் ஆயில் வந்து அதிகம் வாங்குவேன், அப்புறம் வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை வந்து வாங்குவேன், அமெரிக்க அணுசக்தி ஒப்பந்தம் ஏற்கனவே போடப்பட்டது, அதை மீண்டும் வந்து அமலுக்கு கொண்டு வந்து அணு உலைகள் அமைப்பதை பற்றி அக்ரிமெண்ட்டு, இப்படி வந்து நிறைய காயலாங்கடை பொருட்களை கட்டின மாதிரி வந்து கட்டி விட்டுருக்கிறாரு. இதையெல்லாம் ஏற்றுக்கிட்டு வந்திருக்கிறாரு. சரி, அதன் பிறகு வந்து இந்தியா மேலே வரி விதிக்கிறார். இந்தியா மேலே மட்டும் இல்லை, மெக்சிகோ, கனடா, சைனா, இயூ அப்படின்னு சொல்லி பல நாடுகள் மேலே வந்து வரி விதிக்கிறார். எல்லா நாடுகளும் கண்டனம் தெரிவித்ததோட பதில் வரி விதிக்கிறாங்க. அந்த பரஸ்பர பதில் வரி விதிக்கிறாங்க. ஆனால் அப்படி அதை கண்டனமும் தெரிவிக்காமல் பதில் வரியும் விதிக்காமல் இருந்த ஒரே நாடு வந்து இந்தியா தான்.
நாங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம்னு சொன்னாங்களே,
அது எல்லா நாடுகளும் தான் பேச்சுவார்த்தை நடத்துது. சைனா நடத்துது, இயூ நடத்துது, கனடா நடத்துது, மெக்சிகோ நடத்துது, எல்லா நாடுகளும் தான் நடத்துது. ஆனால் அவங்க அறிவித்த உடனே பதிலுக்கு பதில் அப்படின்ற முறையில் அவங்க அறிவிக்கிறாங்க இல்லையா? அதுதான் ஒரு நாட்டினுடைய இறையாண்மை காக்குகின்ற ஒரு பண்பு. அந்த ஒரு தைரியம் வந்து மோடிக்கு வந்து இல்லை. ஏன் இல்லைன்னு சொன்னால், அமெரிக்காவில் வந்து அதானி மாட்டிகிட்டு இருக்காரு. அதானி மேலே வந்து கேஸ் இருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது, மோடி வந்து உலக நாடுகளுக்கு எல்லா சுற்றுப்பிரயாணம் வந்து போறாரே தவிர, அது வந்து எதுக்காக சுற்றுப்பிரயாணம் போறாரு, கானா நாட்டினுடைய உயரிய விருதை வாங்கினார் மோடி, இப்படிலாம் வந்து செய்திகள் வருது. இதனால என்ன பிரயோஜனம் அப்படின்றது வந்து இந்த பகல்காம் தாக்குதல் வந்து நிரூபணமாயிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆபரேஷன் சிந்தூரை ஒரு நாடு கூட வந்து pakistan ஐ கண்டிக்கல. எல்லா நாடு இதெல்லாம் அந்த பேசியிருக்காங்க, கனிமொழி பேசியிருக்காங்க, ஆராசா பேசியிருக்காரு, ராகுல் காந்தி உள்ளிட்டு பிரியங்கா காந்தி எல்லாருமே பேசியிருக்காங்க.
இந்தியா தனிமைப்பட்டு விடப்பட்டது, தனித்து விடப்பட்டது.
உண்மைதான். இப்போ இவ்வளவுத்துக்கும் அந்த போன எம்பிக்கள் குழு பல நாடுகளுக்கு போனதில் கனிமொழியெல்லாம் உண்டு. போயிட்டு வந்த கனிமொழியே வந்து pakistan ஐயாவது மூன்று நாடுகள் வந்து ஆதரிச்சது, இந்தியா வந்து எந்த நாடும் வந்து ஆதரிக்கல அப்படின்னு வந்து சொல்றாங்க. உங்களுடைய டிப்ளமசி என்பது முழு தோல்வி அடைந்து விட்டது. அப்ப இவர் இவ்வளவு நாடுகளுக்கெல்லாம் போய் என்ன பிரயோஜனம்? ஒரு நாடு கூட வந்து pakistan ஐ வந்து ஏன் கண்டிக்கவில்லை? இதற்கெல்லாம் வந்து மோடிட்ட வந்து பதில் வந்து இல்லை. இதைத்தான் நேற்று வந்து பாராளுமன்றத்தில் கிளப்பினாங்க. அடுத்தது முக்கியமான குற்றச்சாட்டு, பெஹல்காமில் இப்படி ஒரு தாக்குதல் நடத்தக்க போகுதுன்ற அந்த புலனாய்வு தகவல் ஏன் உங்களுக்கு வந்து கிடைக்கல? புலனாய்வு அமைப்புகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அங்கே செக்யூரிட்டி வந்து ஏன் போடலை? அங்கே குதிரை சவாரி செய்து பிழைக்கின்ற அங்கே உள்ளூர் மக்கள் உதவியோட தான் மிச்சம் இருக்கிற மக்கள்லாம் வந்து காப்பாற்றப்பட்டார்களே தவிர உங்களுடைய இராணுவமோ துணை இராணுவ படைகளோ எதுவும் அங்கே வந்து இல்லை, வரல.
ரெண்டு மணி நேரம் யாரும் வரல.
இதையும் திரும்ப திரும்ப கேட்குறாங்க, இதுக்கும் பதில் சொல்ல. இப்போ ராஜ்நாத் சிங் பேசும்போது என்ன சொல்றாரு? அவர் ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி தான் பேசுறாரு. அதை வந்து பிஃபோரா நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்றதுக்கு அவர்கிட்ட வந்து பதில் இல்லை. இப்போ திருமாவளவன் எம் அவர் வந்து பேசும்போது என்ன சொல்றாரு தலைவர், நீங்கள் வந்து பெஹல்காம் தாக்குதலை வந்து நடத்துறதுக்கு முன்னாடி காஷ்மீரில் வந்து த்ரீ செவன்ட்டியை வந்து ரத்து பண்ணுறீங்க, ரத்து பண்ணிட்டு மாநில யூனியன் டெரிட்டரியாக மாற்றிடுறீங்க. இந்த கொள்கை தோல்வி அடைந்து விட்டது என்பதை தான் இதை காட்டுகிறது அப்படின்னு அவர் கேட்கிறார். இப்படி எதிர்கட்சிகள் எழுப்பின எந்த கேள்விக்கும் அவங்க வந்து பதில் சொல்லலை. முக்கியமாக அமித்ஷா வந்து அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தார்? ஒவ்வொரு மாநிலமாக போய் அங்கே நடக்கக்கூடிய தேர்தலில் பிஜேபி எப்படி ஜெயிக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து எப்படி உடைப்பது, நம்ம எடப்பாடி போன்ற ஆட்களை எல்லாம் பார்த்து வந்து பேரம் பேசுவது, இந்த வேலையை தான் செஞ்சிட்டு இருந்தாரே தவிர நாட்டினுடைய உள்நாட்டினுடைய பாதுகாப்பு குறித்து அவர் எந்த வேலையும் வந்து செய்யலை. இதை வந்து தொடர்ந்து எழுப்பியிருக்கிறாங்க. எல்லா எம்பிகளும் வந்து பேசியிருக்காங்க. இதற்கும் வந்து ஆளுங்கட்சியிடமிருந்து பதில் இல்லை. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், இவர்கள் இப்போ மோடி பேசும்போதாக இருக்கட்டும், மற்ற பிஜேபி தலைவர்கள் பேசுகிறதா இருக்கட்டும், ஆ ஊன்னா வந்து ம மன்மோகன் சிங்கை திட்டுறாங்க, நேருவை திட்டுறாங்க, இந்திரா காந்தியை திட்டுறாங்க.
இந்திரா காந்தி திட்டுறாங்க.
ராகுல் காந்தி பேசும்போது சொல்றாரு, இந்திரா காந்தி மாதிரி உறுதியான தலைவர் வந்து மோடி கிடையாது. இந்திரா காந்தி உறுதியான தலைவராக இருந்ததுனால தான் எழுபத்தொன்னுல வந்து ஜெயித்தோம், பங்களாதேஷ் வந்து தனி நாடாக பிறந்தது. அப்படிப்பட்ட உறுதி இல்லை, நீங்கள் பயந்துட்டு போரை வந்து நிறுத்திட்டீங்க. ரெண்டாவது, pakistan வந்து உங்களுடைய இராணுவ நிலைகளை நாங்கள் தாக்கவில்லை அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்கிறீங்க. இப்படி பல அடுக்கடுக்கான கேள்விகளை எல்லாம் கேட்குறாரு. இதற்கு எதற்கும் வந்து மோடிட்டு அமித்ஷாட்டே பதில் இல்லை. இப்போ அமித்ஷா பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அன்னைக்கே வந்து ஆப்ரேஷன் மகாதேவ வந்து ஆரம்பிச்சிட்டோம். இதுல எதுக்கு மகாதேவ்னு பேர் வச்சாங்கன்னு தெரியல. பாருங்க, sindoor மகாதேவ் எப்படி வந்து இந்த இந்துத்துவ குறியீடுகளை வந்து கொண்டு வராங்க. அதன்படி வந்து நாங்கள் இப்போ ஜூலையில் வந்து மூன்று பயங்கரவாதிகளை வந்து கொன்று விட்டோம் இப்படின்னு சொல்றோம். அதுக்கு தோட்டாக்கள் தடயவியல் துறை வந்து நிரூபிச்சிருக்கு. இதெல்லாம் எவ்வளவு உண்மைன்னு தெரியல. இப்போ இந்த செய்தியை பாராளுமன்றத்தில் விவாதம் நடக்கும்போது ஏன் சொல்லணும், இதுக்கு முன்னாடி வந்து ஏன் சொல்லலை? அப்பன்னா வந்து இது ஏற்றுக்கொள்ளும்படியா வந்து இல்லை.
இன்னொன்னு, தாக்குதல் நடத்த தீவிரவாதிகளும் தப்பிச்சு போயிட்டாங்க, இன்னைக்கு வரைக்கும் பிடிக்கல.
ஆமாம், அதனால் இவர் சொல்றது எந்த அளவுக்கு உண்மை, உண்மையிலேயே பயங்கரவாதிகள் வந்து கொல்லப்பட்டார்களா அப்படின்றது வந்து கேள்விக்குறி.
இப்படி ஒரு நீங்கள் வந்து டிப்ளமேட்டிக்கான அணுகுமுறையும் வந்து தோல்வி அடைஞ்சிட்டீங்க. உலக நாடுகள்கிட்டையும் வந்து ஒரு ஆதரவை வந்து உங்களால் வந்து பெற முடியலை. ட்ரம்ப் வந்து திரும்ப திரும்ப உங்களை வந்து மானத்தை வாங்கிக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கு இன்று வரை அதிகாரப்பூர்வமாக மோடி தர வாயிலிருந்து ட்ரம்ப் வந்து இதை நிறுத்தவில்லை அப்படின்னு வந்து சொல்லலை. மாறாக வந்து ஒரு சவுடாலாக பேசுறது இருக்குல்ல, நாங்கள் pakistan ஐ வந்து முடக்கி விட்டோம், அழித்து விட்டோம், இராணுவ நிலைகளை வந்து துவம்சமாக்கி விட்டோம், pakistan எங்களிடம் வந்து கெஞ்சியது, கதறியது, pakistan எங்களிடம் வந்து கெஞ்சிச்சான், எப்படியாவது போரை நிறுத்திங்க. அப்புறம் எதுக்கு நீ கெஞ்சும் போது போரை நிறுத்துற, நீ இன்னும் பயங்கரவாதத்தை வந்து நிறுத்துற வரை நான் அடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்னு சொல்ல வேண்டியது தானே. அப்போ இவங்க வந்து ஒரு இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை வைத்துக்கொண்டு அடுத்த தேர்தலில் வந்து எப்படி ஆதாயம் அடைவது, இப்படி ஒரு பச்சையான ஒரு சுயநலம் அரசியல் தான் இருந்திருக்கே தவிர உண்மையிலே இவர்களுக்கு வந்து ஆ உன்ன மோடியோ அமித்ஷாவோ என்ன சொல்றாருன்னு சொன்னால், இராணுவம் வந்து உயிரை துச்சமாக வந்து பணயம் வைத்து இந்த தாக்குதலை வந்து நடத்தி இருக்குது, இராணுவத்தை பாராட்டுவதற்கு இவர்களுக்கு மனமே வரவில்லை, pakistan ஐ பாராட்டுகிறார்கள், இப்படி வந்து பேசுறாங்க.
சிபிநந்தன் கதையெல்லாம் எடுத்து பேசுறாங்களே, சிபிநந்தன் வந்து சிக்கி கொண்டார், pakistan பிடிபட்ட போது இங்குள்ள காங்கிரஸ்காரர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள், ஆனால் நாங்கள் மனம் தள்ள தளரவில்லை அப்படிலாம் வந்து சொல்றாங்களே.
அபிநந்தன் வந்து அங்கே கைது செய்யப்பட்டதை கூட இவர்கள் வந்து ஒத்துக்கலை. அது வீடியோலாம் வந்த பிறகுதான் இவங்க வந்து மாட்டுறாங்க. இதெல்லாம் வந்து நடந்திருக்கு. அதே போல் வந்து இந்த ஆப்ரேஷன் sindoor நடவடிக்கையின் போது வந்து காஷ்மீரில் வந்து ஒரு ம ஐந்து விமானங்கள் வந்து நொறு நொறுங்கி விழுந்தது. இதை பற்றியும் அவர்கள் வந்து பதில் சொல்லலை. இதை வந்து அனில் சௌகான் வந்து அந்த சிங்கப்பூரில் ஒரு மாநாட்டில் பேசும்போது வந்து சொல்கிறாரு, எவ்வளவு இழந்தோம் என்பது முக்கியமல்ல, போரினுடைய இலக்குகளை வந்து நாங்கள் அடைந்தோமா அதுதான் முக்கியம். அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறாங்களே தவிர ராஜ்நாத் சிங் என்ன சொல்கிறாரு, ஒரு போர் வரும்போது வெற்றியை தான் நீங்கள் வந்து பார்க்கணும், உள்ளுக்குள்ளே ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனைகள்னா இதெல்லாம் நீங்கள் வந்து பேசக்கூடாது. நீங்கள் இப்போ கார்கில் போர் வந்து நடக்குதுங்க தொண்ணூத்தொம்போதுல, அது முடிந்த பிறகே வந்து ஒரு கமிஷன் போடுறாங்க. அந்த கமிஷன் வந்து அதை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து தயாரித்து ஒரு அறிக்கையாக பாராளுமன்றத்தில் வந்து வைக்கிறாங்க. பாராளுமன்றத்தில் அது விவாதிக்குது. இப்போ அது வந்து வாஜ்பாய் தான் பிரதமர். இப்படி இருக்கும்போது மோடி வந்து இதற்கு பயந்து போக வேண்டிய அவசியம் என்ன? இதில் ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லாமல் போனதற்கு காரணம் என்னன்னா, அமெரிக்காட்டேருந்து இவங்க வாங்கின குட்டு தான். அந்த குட்டை மறைப்பதற்கு தான் இவர்கள் தேசபக்தி, இராணுவம், உயர துச்சமாக இந்த பில்டப்லாம் கொடுக்குறாங்களே தவிர இவங்க ஒன்றும் செய்து கிழிக்கவில்லை அப்படின்றது நிரூபணமாயிருக்கு.
இல்ல, அமெரிக்கா இந்தியாவை நடத்துகின்ற விதம் சமீப காலமாக மொத்தமா மாறி இருக்குது. பைடனுக்கு பின்னாடி வந்த ட்ரம்ப், அதுக்கு முன்னாடி உள்ள ட்ரம்ப் கூட வேற வேற மாதிரி இருக்குது. முன்னாடி உள்ள ட்ரம்ப் வந்து ரொம்ப க்ளோஸா இருந்தார். இப்போ வந்திருக்கிற ட்ரம்ப் வந்து வேற மாதிரி இருக்கிறாரு. எப்ப பார்த்தாலும் வந்து மோடியை மட்டம் தட்டுறது. அவர் ஆட்சி பொறுப்பேற்கும் போது கூட இந்தியாவுக்கு அழைப்பு விடுக்கல, மோடிக்கு அழைப்பு விடுக்கல. மோடியின் ஆதரவாளர்கள் அங்கே போய் பேனர் பிடிச்சிக்கிட்டு மோடியை அழைக்கணும் மோடியை அழைக்கணும்லாம் போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கூப்பிடவே இல்லை. இவங்க கூப்பிட சொல்றாங்க, எங்களை கூப்பிடுங்கன்னு இவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க. அங்க அமெரிக்காவுக்கு மோடியை கூப்பிடவே இல்லை. அப்புறம் ஏதோ வற்புறுத்தி மறுபடியும் இந்த அதானி கேஸ் வரும்போது தான் மறுபடியும் போறாரு. ஏன் இந்தியாவை நடத்துகின்ற விதம் சமீப காலமாக மொத்தமா அமெரிக்கா மாறி இருக்குது?
அது வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்தியாவை மட்டுமல்ல, அவர் வரிப்போரின் மூலமாக எல்லா நாடுகளையும் அப்படி தான் நடத்துகிறாரு. நடத்தும்போது இந்தியாவுக்காக அவர் தனி சலுகையோ ஆடி ஆஃபர் எதுவும் கொடுக்கல. இப்போ ட்ரம்ப் வந்து வரிப்போர் அறிவித்த உடனே இந்திய அரசு என்ன பண்ணுது, மோடி அரசு அந்த ஒரு ஏதோ ஒரு விஸ்கின்னு நினைக்கிறேன், அந்த விஸ்கியினுடைய விலையை வந்து குறைக்கிறாங்க. அதன் பிறகு அவர் சொன்னபடியெல்லாம் வந்து பல இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருள்கள், வாகனங்களுக்கு வந்து வரிகளை வந்து குறைக்கிற குறைக்கிறாங்க. இப்படி வந்து பணிந்து போகின்ற தன்மையைத்தான் இந்தியா கொண்டிருக்குதே தவிர இந்தியாவினுடைய இறையாண்மையில் வந்து யாரும் தலையிட முடியாது. எங்களுக்கு நீங்கள் வரி உயர்த்தினா நாங்களும் வரி உயர்த்துவோம், இப்படி திருப்பி தாக்குகின்ற தைரியம் வந்து மோடிக்கு வந்து இல்லை. அதில் நீங்கள் குறிப்பிட்டது போல அல்லது நான் ஏற்கனவே விளக்கியது போல அதானி கேஸ் வந்து அங்கே இருக்குது. அமெரிக்காவில் வர வந்து இந்தியர்கள் வந்து லட்சக்கணக்கில் வந்து இருக்கிறாங்க. அவர்களுடைய கல்வி, வேலை மற்றும் இதெல்லாம் வந்து பாதிக்கப்படும். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குஜராத்ல இருந்தோ பஞ்சாப்ல இருந்தோ ஹரியானால இருந்தோ இந்த மாதிரி சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்கு போகிறது என்பது ஒரு பெரிய தொழிலாக நடக்குது. நீங்கள் உள்நாட்டில் வந்து படித்து முடித்தவங்களுக்கு, பட்டதாரிகளுக்கு அல்லது மற்றவர்களுக்கு வந்து ஒரு முறையான வேலை உங்களால் கொடுக்க முடியலை, ஒரு வாழ்க்கை அமைத்து தர முடியலை என்பதற்காகத்தான் அவர்கள் வந்து இவ்வளவு ரிஸ்க் எடுத்து இங்கேருந்து மெக்சிகோ போய் மெக்சிகோவிலேருந்து பார்டரை தாண்டி அதில் பலர் இறந்து போயிருக்காங்க, பல பிரச்சனைகள் நடந்திருக்குது. இப்படி உள்நாட்டில் இருக்கக்கூடிய உங்கள் சொந்த ஸ்டேட்டில் இருக்கவனே வந்து இங்கே வேலை கிடைக்கலன்னு வந்து அங்கே போகிறான். இதையெல்லாம் வந்து கண்டும் காணாமல் வந்து மோடி வந்து இருக்கிறார். அதை பற்றி பேச மாட்டேன்றாரு. இதற்கு காரணம் என்பது வந்து இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையை பொறுத்த குறிப்பாக பிஜேபி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, இஸ்ரேல் இந்த மாதிரி மேலை நாடுகளுடைய ஆதரவாக அது வந்து மாறுகிறது.
ஒரு சுயேட்சையான தன்மை இழந்துருச்சு.
சுய சுயேட்சை சுயேட்சை தன்மை அல்லது வந்து அந்த அணிசேரா நாடுகள்னு சொல்லக்கூடிய அந்த கோட்பாடு இருக்கு இல்லையா, அந்த கோட்பாட்டை வந்து இழந்துருச்சு.
ம் ம்
நீங்கள் மன்மோகன் சிங் காலம் வரைக்கும் வந்து பாலஸ்தீனத்தினுடைய நண்பனாக வந்து இந்தியா இருக்குது. ஆனால் மோடி வந்த பிறகு வந்து இஸ்ரேலுடைய நண்பனாக வந்து இருக்குது. ஐநா சபையில் த வாக்கெடுப்பெல்லாம் வரும்போது வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக வாக்கெடுப்பை புறக்கணிக்கிறது, இதையெல்லாம் வந்து இந்தியா வந்து செய்கிறது. இப்படி இந்தியாவினுடைய பெயர் வந்து உலக அளவில் வந்து ஒரு பழுதுபட்டிருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர முன்னாடி இருந்த அந்த ஒரு அந்த நற்பெயர் என்பது இப்போ இந்தியாவுக்கு வந்து இல்லை. அதுதான் உண்மை.
அமெரிக்காவுடைய துணை அதிபர் ஃபோன் பண்ணாரு. அவர் வந்து சொன்னாரு, pakistan ல இருந்து ஆயிரம் ஏவுகணைகள் வந்து அனுப்ப போறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை நாங்க வந்து எதிர்கொண்டோம் அப்படின்னு நாடாளுமன்றத்திலே ஆளுங்கட்சி சொல்றாங்க. ஆனா இதையும் ஒரு பிரச்சனை ஆக்குறாங்களே, ஏன் உங்க உளவுத்துறை தோல்வி ஆயிருச்சு, உங்க ரா என்னாச்சு, ஐபி என்னாச்சுன்னு இதையும் மட்டம் தட்டி பேசுறதுங்கிறது சரியா?
ஆமாம், இது சரியான கேள்வி தானே. ஒரு அமெரிக்காவினுடைய துணை அதிபர் ஃபோன் போட்டிங்க பாரியா, உன் நாட்டை வந்து pakistan வந்து மிசைல்ஸ் வந்து அனுப்ப போகிறான், கொஞ்சம் பார்த்து நடத்துங்க அப்படின்னு அவரு கூட்டு வார்ன் பண்ண வேண்டிய அவசியம் எங்கே வந்தது? உங்களை உள்ளுக்குள்ளேயே நீ உங்களுடைய ராவோ இதெல்லாம் வந்து என்ன செய்கிறாங்க, உங்களுடைய புலனாய்வு.
மொத்தமா அவ்வளவு பெரிய அமைப்பு மொத்தமா ஃபெயிலியரா?
ஆமாம், இப்போ பெகல்காம் தாக்குதல் நடந்ததுலேருந்தே அது தெரியலையா? இப்போ பெகல்காம் தாக்குதல் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அதற்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய சதித்திட்டம் இருந்திருக்கணும். ஆயுதங்கள் சேர்க்கிறதா இருக்கட்டும், பயங்கரவாதிகளுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதா இருக்கட்டும், அவங்க அனுப்புறதா இருக்கட்டும், அவங்க வந்து காஷ்மீரை சேர்ந்தவங்களா என்ன, இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு இல்லையா?
அவங்க ஏற்கனவே அங்க ரிஹர்சல் பார்த்துட்டு போனாங்கன்னு என்டிடிவி, அதானியோட டிவி சொல்லுது.
என்டிடிவி சொல்லியிருக்குது, அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
என்டிடிவி ரிஹர்சல் பார்த்தாங்க அதுக்கு முன்னாடி சொல்றாங்க.
அப்போ இப்படி இருக்கும்போது புலனாய்வு அமைப்பு முழுக்க வந்து தோல்வியடைந்து விட்டது அப்படின்றதான் வந்து உண்மை. அது அதாவது வந்து இவங்க ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை ரத்து பண்ணுறாங்க. காஷ்மீரில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்களை எல்லாம் வீட்டுக்காவலில் வைக்கிறாங்க. பத்திரிகையாளர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் வந்து கைது செய்கிறாங்க. இப்படி ஒரு அடக்குமுறையின் பேரால் தான் ஆர்டிகிள் த்ரீ செவன்டி வந்து ரத்து செய்யப்படுகிறதே தவிர காஷ்மீர் மக்களின் மனங்களை வென்று அல்ல. அங்கே வந்து ஒரு ரெண்டு காஷ்மீரி மக்களுக்கு வந்து ஒரு இராணுவ வீரர் வந்து இருக்கிற அளவுக்கு வந்து இராணுவத்தை வந்து அங்கே குவிச்சிருக்கிறீங்க. இப்படியெல்லாம் அடக்குமுறை செய்தும் உங்களால் வந்து அங்கே வந்து பயங்கரவாதிகளை வந்து தடுக்க முடியவில்லை அப்படின்றதான் வந்து உண்மை. அதனால வந்து எதிர்கட்சிகள் சொல்வது போல இது முற்றிலும் வந்து உளவுத்துறையினுடைய தோல்வி. இப்போ pakistan வந்து அட்டாக் பண்ண போது இப்படிலாம் பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு ஏன் வந்து தெரியல? நீங்கள் ஃப்ளைட்டில் போய் தாக்குறீங்கன்றது pakistan உக்கு தெரிஞ்சு உடனடியாக பதில் தாக்குதல் நடத்தி ஒரு ஐந்து விமானங்களோ மூன்று விமானங்களோ வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்குது. இவ்வளவு வந்து குயிக்காக வந்து pakistan வந்து ரெஸ்பாண்ட் பண்ணும்போது இந்தியா வந்து என்ன செய்து கொண்டிருந்தது அப்படின்றதான் கேள்வி. அதனால் வந்து ஜேடி வான்ஸ் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு எதிர்கட்சிகள் கேட்குற கேள்விக்கு பிஜேபிகிட்ட இருந்து அரசுகிட்ட இருந்து எந்த பதிலும் இல்லை அப்படின்றதான் உண்மை.
இன்னொரு குற்றச்சாட்டு சொல்றாங்க, இப்போ ஒரு ஒரு தீவிரவாத அச்சுறுத்தல் உள்ள ஒரு பகுதியில உள்ளூர் மக்கள் தான் மிக முக்கியமான ஆட்கள், அவர்கள் தான் வந்து உங்களுக்கு காவல்துறைக்கோ இராணுவத்துக்கோ எல்லா இந்த அரசு அரசின் எல்லா உறுப்புகளுக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது அவங்க தான். புதுசா ஆள் நடமாட்டம் இருக்குது, இவன் எங்க ஊர் ஆள் இல்லை, சந்தேகப்படியான நடவடிக்கை இருக்குது, ஆயுதம் வச்சிருக்கிற மாதிரி இருக்குது, இதில் எல்லாமே சொல்லக்கூடியது அவர்கள் தான். ஆனா இப்ப இந்த உள்ளூர் மக்களுக்கும் காவல்துறைக்குமான உறவே இல்லாம போயிருச்சு. அங்க உள்ள அதிகாரிகளையும் கூட உள்ளூர் அதிகாரிகளை போடாம பிற ஆட்களை வந்து போட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு உள்ளூர் போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள போலீஸ்காரங்களோடயும் ஐக்கியம் இல்லை, மக்களோடய ஐக்கியம் இல்லை. அப்ப மொத்தமா வந்து ஒரு ஒரு இணைப்பே இல்லாம இருக்குது மக்களோட அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
உண்மைதான். இப்போ காஷ்மீரில் வந்து இவர்கள் அமல்படுத்திய எந்த கொள்கையும் வந்து வெற்றி பெறவில்லை அப்படின்றது தான் இதை வந்து காட்டுது. நீங்கள் உள்ளூர் மக்களின் மனங்களை வென்றிருந்தால் அங்கேருந்து உங்களுக்கு வந்து பல சோர்ஸ் மூலமாக உங்களுக்கு வந்து தகவல் வரும். நீங்கள் சொல்வது போல் நடமாட்டம் இருக்குது, இப்படியெல்லாம் வெளியூர்காரங்க வந்திருக்கிறாங்க, ஏதோ ஒரு வகையில் வந்து வரும். நீங்கள் தான் மொத்த காஷ்மீர் மக்களையும் பகைச்சிக்கிட்டீங்களே. எதிர்கட்சிகள் வீட்டுக்காவல், பத்திரிகையாளர்கள் சிறையில் போடுறீங்க. இப்போ இந்த பகல்காம் தாக்குதல் நடந்த பிறகு கூட கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் நினைக்கிறேன், மூவாயிரம் பேரை வந்து கைது பண்ணி விசாரிக்கிறாங்க. மீண்டும் ஒரு அடக்குமுறையை வந்து கட்டவிழ்த்து விடுறாங்க.
ஒமர் அப்துல்லா வந்து நாற்பத்தெட்டில் வந்து சண்டை நடக்குது இல்லை இந்தியாவுக்கும் pakistan இராணுவத்துக்கும், அதில் காஷ்மீரை சேர்ந்தவங்க வந்து இறந்து போயிடுறாங்க. அவங்களுக்கு வந்து நினைவு செலுத்த போகும்போது அவருக்கு தடை விதிக்கிறாங்க. அவர் வந்து அந்த கேட்டை ஏறி குதிச்சு போய் வந்து அஞ்சலி செலுத்திட்டு வந்து வாராரு. அப்போ ஒமர் அப்துல்லா இதெல்லாம் கேட்குறாரு, ஏன் இப்போ அப்பாவிகளை வந்து கைது பண்ணுறீங்க, இதன் மூலமாக வந்து பயங்கரவாதத்தை எதிர்த்து நம்ம வந்து போரிட முடியாது, அப்படி வந்து ஒட்டுமொத்தமாக இவருடைய காஷ்மீர் கொள்கை வந்து தோற்றுவிட்டது அப்படின்றதான் இதை வந்து நிரூபணமாயிருக்குது. அதனால தான் இவர்கள் இவருடைய புலனாய்வு அமைப்புகளாக இருக்கட்டும் எல்லாமே தோல்வியடைந்ததுக்கு காரணம். இவர் என்ன சொல்கிறது, ஒரு இருமாப்பில் இருந்திருக்காங்க. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி ரத்து பண்ணிட்டோம், எதிர்கட்சிகளை வந்து தடை இது பண்ணியாச்சு, வீட்டுக்கு காவல் வச்சாச்சு, இனி காஷ்மீரில் யாரும் வாலாட்ட முடியாது, மாநில அந்தஸ்தை ரத்து பண்ணியாச்சு, யூனியன் டெரிட்டரியாக மாற்றிட்டோம். அப்போ முழு கண்ட்ரோலும் வந்து துணைநிலை ஆளுநர் இவங்க கையில் தான் வந்துருக்குது, அமித்ஷா கையில் தான் வந்துருக்குது. அதனால் இவர்களை வந்து தெனாவட்டாக இருந்தாங்க. ஆனால் இதன் பிறகே பெஹல்காம் தாக்குதலுக்கு முன்னாடியே வந்து பல தாக்குதல்கள் நடந்திருக்கு. கனிமொழி அவங்க உரையில சுட்டி காட்டுறாங்க, மற்றவங்க சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அதனால் இந்த ஆர்டிகிள் த்ரீ செவன்டி ரத்து பண்ண பிறகு பயங்கரவாதிகளுடைய தாக்குதல் அதிகரிச்சிருக்கே தவிர வந்து குறையலை. அது இப்போ ஒட்டுமொத்தமாக இவர்கள் காஷ்மீருடைய கொள்கை தோல்வியடைந்து விட்டது. இந்த ஆர்டிகிள் த்ரீ செவன்டி ரத்துக்காக வந்து பிஜேபி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது ஆண்டுகளாக வந்து அவங்களுடைய கொள்கை பட்டியலில் அதை வச்சிருக்கிறாங்க.
கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து
கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து அதை பேசிட்டு இருக்கிறாங்க. பாபர் மசூதி, ஆர்டிகிள் த்ரீ செவன்டி, பொது சிவில் சட்டம், இது மூணு தான் முக்கியம்
அதாவது முஸ்லீம்களுக்கு எதிரான கொள்கை மட்டும்தான்
அவங்களுடைய கொள்கை. அது வந்து தோல்வி அடைந்து விட்டது அப்படின்றது தான் எதிர்கட்சியினுடைய குற்றச்சாட்டு. அதுக்கு வந்து மோடிகிட்டயோ அமித்ஷாட்டையோ ராஜ்நாத் சிங்கிட்டயோ பதில் இல்லை அப்படின்றதான் உண்மை.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மிகவும் பயனுள்ளதாக இருந்து கலந்து கொண்ட கருத்துக்களை பயன் நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.